நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தோட ஒரு பகுதியை பார்க்க போகிறோம். இந்த இந்த வீடியோ வந்து ஒரு ரெண்டு வாரம் உள்ளதை நான் சேர்த்து போட்டிருக்கிறேன். இது முருங்கைக்காய் முருங்கைக்காய் அப்புறம் இதில் ஒரு கீரை, இது ரெண்டுமே நம்ம ஒரே நாளில் நான் பறித்தது. இந்த முருங்கைக்காய் வந்து ஃபஸ்ட்டு முருங்கைக்காய் போடும்போது அது ஒரு ஜான் கூட வரல, ரொம்ப குட்டியாக இருந்தது. ஆனால் இந்த ரெண்டாவது முருங்கைக்காய் கொஞ்சம் பெரிய சைஸாக வந்திருக்கு. அது மாதிரி காயும் இது நல்லா, இது வந்து கரும்பு முருங்கைன்னு சொல்லி வாங்கினேன், கிருஷ்ணகிரியிலேருந்து வாங்கினேன். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது இந்த முருங்கைக்காய். இந்த நீளம் வந்திருக்கு, ஓரளவு ஒரு முக்கால் முழம் சைஸுக்கு வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இந்த மாதிரி காய்கறிகளெல்லாம் பறிக்கும்போது, நமக்கு யாரோ ஃப்ரீயாக கொடுத்த மாதிரி. அடுத்தது வந்து காட்டு தக்காளி. இது வந்து நாங்கள் சின்ன பிள்ளையில காட்டு தக்காளின்னு சொல்லுவோம். யாரெல்லாம் இந்த காட்டு தக்காளி சாப்பிட்ருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு இதை காட்டு தக்காளின்னு சொல்லுவோம், சொடக்கு தக்காளின்னு சொல்கிறாங்க. மாங்காய், இந்த மாங்காய் வந்துட்டு ரெண்டு காய் ரெண்டு மூணு தான் இப்போ இருக்குது, வேறு எல்லாமே உதிர்ந்து போயிடுச்சு. இதுவும் தப்புமா வருமானு எனக்கு தெரியல, பார்ப்போம், வெயிட் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து அத்தி, ஒரே ஒரு பழம் கிடக்கு, பறிச்சுக்கிறேன். அடுத்தால வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு. இந்த ஸ்டார் ஃப்ரூட் பார்க்குறதுக்கு சின்னதாக இருந்த மாதிரி இருக்கும். ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே நல்லா பெருசு பெருசாக வந்துடும் வந்துடும் ரொம்ப சீக்கிரமாகவே அது வந்து அப்படி பெருசாக ஆரம்பிச்சிரும். இது நல்லா ஸ்வீட்டான ஒரு ஸ்டார் ஃப்ரூட். இது புளிய மரம். என்னடா புளிய மரத்தை மாடியில் வச்சுருக்கேனே நினைக்காதீங்க, சின்னதாக பூ வந்திருக்கு. இது வந்து இனிப்பு புளி. அடுத்தல வந்து கிளி நாவல். இது வந்து நாவல் பழம் டேஸ்ட்லேயே தான் இருக்கும். பிக்கும்போது அந்த கலர் கூட நாவல் பழம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாப்பிடும்போது டேஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் நாவல் பழத்துலேருந்து ஒரு சின்ன துவர்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து மில்க்கு கீரை, அதாவது பால் கீரை. இதோடைய தண்டு வந்து மற்ற தண்டு கீரைலாம் பார்க்கும்போது சிவப்பு கலரில் இருக்கும், பச்சை கலரில் இருக்கும். ஆனால் இதோட தண்டு வந்து வெள்ளை கலரில், அதாவது பியூர் ஒயிட்டில் இருக்கிறதுனால இதை வந்து மில்க்கு கீரைன்னு சொல்கிறாங்க. என்கிட்ட நிறைய பேர் எப்போ அது சாப்பிட்டீங்களா, ஒன்றும் பண்ணலையா அப்படியெல்லாம் என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க. ஒன்றும் பண்ணலை, இது எனக்கு ஒரு நர்சரி மேம் தான் கொடுத்தாங்க. யாருக்காவது இந்த கீரை விதை வேணும்னா சொல்லுங்கள், அந்த நர்சரி மேமோட நம்பர் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி தரேன். அவங்க வந்து எனக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்தாங்க. அது ஒரு தடவை போட்டது, ஏதோ ஒரு ஒரு ரெண்டு மூணு செடி மூட்டில் போட்டேன். இன்னும் அந்தந்த செடி மூட்டில் அது முளைச்சிட்டே இருக்குது. அது ஒருக்கா வந்து சீடு விழுந்ததுனால அது அப்படியே அப்படியே திரும்ப திரும்ப முளைச்சி வந்துகிட்டே இருக்குது. நானும் பிடுங்கி பிடுங்கி எடுக்கிறேன், வந்துடுது. அதே மாதிரி இந்த கீரையை பிடுங்கும்போது அந்த மண்ணை நல்லா தட்டிட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடணும். இல்லைன்னா வீட்டுக்கு போன பிறகு இந்த துகள்கள் வந்து வீட்டில் கிடக்கும். இது இன்னொரு வாரத்தோட இது. இந்த பூ புளியம்பூ பாருங்கள், பூ அழகாக விரிஞ்சிருச்சு, சூப்பராக இருக்குது. இந்த பா இனி காய்ச்சா தான் தெரியும் இது ஸ்வீட் புளியா நார்மல் புளியா அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனால் இது ஒட்டு புளி தான். பார்ப்போம், பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய சப்போட்டா, அதாவது நீளமான சப்போட்டா. இது பீட்ரூட் கொய்யா பூ வந்திருக்கு, அதுவும் அப்படியே பிங்க் கலர்லேயே இருக்குது.
அடுத்ததாக இதான் சர்ப்ரைஸ், ஆப்பிள். ஆப்பிளோட பூ. ஏற்கனவே ஆப்பிள் பூ பூத்துருந்துன்னு சொன்னேன். ஆனால் வந்து இந்த வெயிலில் அப்படியே கரிஞ்சு போச்சு. ஆனால் இனி வந்து பெங்களூர் கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால இது நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம், இந்த தடவை கண்டிப்பாக வரும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.